3 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டினோட மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா 3 ஏக்கருங்க. 3 ஏக்கருமே தென்னங்கன்று தான் போட்டிருக்காங்க. தென்னங்கன்னோட வயசு 2.5 வயசு ஆகுதுங்க. எல்லாமே நாட்டு வெரைட்டிங்க. இன்னும் ஃபுல்லாக காப்புக்கு வர்றதுக்கு இன்னும் 2.5 வருஷம் கண்டிப்பாக ஆகுங்க. இடையில பெரிய மரங்களும் ஒரு 10 மரங்கள் இருக்குங்க. பெரிய மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குங்க. நல்ல Water Source இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பினோட பாசனத்தை பொறுத்த வரைக்கும் பிஏபி பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அது போக ஒரு கூட்டு கிணறு ஒன்று வந்துருங்க. அதுக்கு ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸு, அதுக்கு தனியாக ஒரு போர் ஒன்று வந்துருங்க. போரில் வந்து கூட்டு கிடையாதுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்புக்கு வர்றதுக்கான தடை வசதியை பொறுத்த வரைக்கும் 20 அடி அகல தடை இருக்குங்க. பஞ்சாயத்து தடைங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸாகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் உள்ளே வரணுங்க. பூமி வந்து ஸ்கொயராக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. மேடு குழியெல்லாம் இல்லாமல் சமமான பூமிங்க. ஒரு சின்ன லெவலில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறக்கோ இல்லை முதலீட்டுக்காகவோ இல்லை சின்ன லெவலில் விவசாயம் பண்ணுறக்கோ உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட் ஆகுங்க உங்களுக்கு. ரேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் இந்த ஏரியாவிலேயே ஒரு குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் கம்மியான பட்ஜெட்டில் அதிகமான ஏரியா வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் ஒரு 2 வருஷத்துலேருந்து 2.5 வருஷம் வரைக்கும் காய்ப்புக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக செட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட சரௌண்டிங் எல்லாமே ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மற்ற விவசாயங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து மக்காச்சோளம் தான் சரௌண்டிங்கில் எல்லாமே அதிகமாக இருக்குங்க. அது போக காய்கறி பயிர்கள் நிறைய போட்டிருக்காங்க. இது நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா அந்த தோப்புக்கு பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்களை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டிருக்காங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நல்லா செழிப்பாக வரக்கூடிய மண் டைப்புங்க. மண் வளமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லா பயிர்களும் வரக்கூடியதுங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தக்காளி கூட போட்டிருக்காங்க பாருங்கள். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்காங்க.
மக்காச்சோளம் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. எல்லா வகையான பயிர்களுமே நல்லா வரக்கூடிய மண் டைப்புங்க. உள்ளே நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் போட்டு பெர்மனெண்ட்டாக இங்கேயே தங்கணும்னு நினச்சா கூட அதுக்கும் வந்து இந்த இடம் செட் ஆகுங்க. சரௌண்டிங் எல்லாமே நல்ல ஒரு செழிப்பான ஏரியாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் செஞ்சேரிமலை உடுமலைப்பேட்டை வர்ற மெயின் ரோட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தால் கூட இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப பக்கமாக இருக்குங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தான் வருங்க. மண் தடம் ரொம்ப அகலமான மண் தடங்க, பஞ்சாயத்து தடம். இந்த லேண்டுக்குள்ளே வர்ற கிணறுங்க, நல்லா Water Source இருக்கக்கூடிய கிணறுங்க. இதுக்கு வந்து கம்ப்ரஸர் மூலமாக போர்லேருந்து தண்ணி வருதுங்க. கம்ப்ரஸரில் தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்கள், இதே மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க. இதுலேருந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக ஃபுல்லாக எல்லாமே தென்னை மரங்களுக்கு பாயுதுங்க. இந்த லேண்டுக்குள்ளே தென்னை மரம் போக நிறைய பல வகைகள் மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 ஏக்கராங்க. 1 ஏக்கர் 45 லட்சம் கேட்குறாங்க. அது ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பார்த்து பிடிச்சதுன்னா இன்னும் விலை பேசிக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிகளை பற்றி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.